ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி குலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்கான வீடியோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயும்போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமான கிரகமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விட்டிருக்கிறார் அப்ப ஒன்பதாம் இடத்தில் உங்களோட ராசிநாதன் இந்த மாதத்துல வீட்டு ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்று அப்ப ஒரு ஜாதகத்துல ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் அசுபர் சுவர் எவராயினும் மிஞ்சும் சுபபலம் செய்வான் அப்படின்னு விதிங்க அப்ப ஒன்பதாம் இடத்துல இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டம் எக்ஸாக்டா மத்த கிரகத்தை அனு அனுசரிக்க காட்டிலும் உங்களோட ராசிநாதன் வலுபறதுனால எத்திலையும் சமாளிக்கக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு வலிமை பெற்ற ஒரு மாதமா இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அது மட்டும் போதாதுன்னு இந்த மாத காலகட்டத்தில் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகமானது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார் அப்ப ஐந்து குறியன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருது மட்டும் இல்லாமல் உச்சபலம் பெற்று உட்காந்துருக்கார் ஒரு கிரகம் இரண்டு கிரகம் கிடையாது சுக்கரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தோட சம்பந்தப்பட்டு உட்காந்துருக்கார் அப்ப இந்த கடக லக்னத்துக்கும் சிம்ம லகனத்துக்கும் முதல் தரமான யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அப்ப இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் உங்களுக்கு செவ்வனே சரியா உட்காந்துருக்கார் ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டி வந்துருச்சுன்னாவே அந்த ஜாதகம் இந்த உலகத்துல சாதனை படைக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்ற சொல்லலாம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலையானது உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடம் தொடர்பு விடுறார் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உச்ச பெற்று உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுது ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் ஐந்தாம் அதிபதியால பார்க்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க உண்மையாலுமே நான் உங்களுக்கு வந்து புகழ் புகழ்ச்சிக்காக புகழணும்னு சொல்ல வரல எல்லா ஜோதிடர்களும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி தொடங்கிடுச்சு தொடங்கிருச்சுன்னு சொல்லி அந்த மனிதனை போட்டு ரொம்ப வாழ்த்த வருத்தறத பார்க்க முடியுதுங்க என்னதான் அஷ்டமச்சனிகளாக இருந்துட்டாலும் கூட தெளிவாக சொல்ல வரங்க ஒரு கிரகம் தனித்து எந்தவித பலன்களையும் செய்து தர முடியாது அஷ்டம சனியும் இருக்கிறது உண்மைதான் ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பவான் இருக்கிறனால அஷ்டம சனி காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணுன்ற விதிங்க அப்ப இருந்துட்டாலும் இந்த விதிகள்லாம் மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய அந்த காரியங்களுக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் அஷ்டம எந்த ஒரு காரியம் செய்யக்கூடாது அஷ்டம சென்னிருக்கு எந்த ஒரு காரியம் செய்யக்கூடாதுன்னு போட்டு மனிதனை முடக்கி போடக்கூடிய அளவுகளில் தான் இந்த நேரம் வந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுதுங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கோ தெரியாதோ இந்த மாசி மாத காலகட்டங்கள் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் இந்த மாத காலகட்டம் தான் ஏன்னா ஐந்தாம் இடம் தான் தன்னோட குலதெய்வ அருளை குறிக்கக்கூடிய இடங்க ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடம் தொடர்பு வரும்போது இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அழியா சொத்துகள் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால கடகராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது வீடு வாசல் வாங்கணும் வீடு வாசல் கட்டணும் நினைச்சிங்கனாக்கா யோசிக்காம இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட செய்யுங்க கண்டிப்பா அந்த காரியம் தடை இல்லாமல் தங்கு தடையின்றி நடைபெறதை பார்க்க முடியும் எப்போதுமே நான் வீடு மனைவாசல் வாங்கணும் வீடு மொழி வாசலை கட்டணும்னா நான் என்ன செய்வேனாக்கா ஸ்திர மாதங்கள் மட்டும் தான் குறித்து கொடுப்பேங்க ஸ்திர மாதங்கள்லாம் என்னங்க வைகாசி மாதமும் ஆவணி மாதமும் கார்த்திகை மாதமும் மாசி மாதம் இந்த நான்கு மாதங்கள் ஸ்திர மாதங்கள் இந்த ஸ்திர மாதங்களில் வீடு மொழி வாசல் வாங்கினாலோ கட்டுனாலோ அந்த வீடானது பல்லாண்டு காலமானது சேவைத்து நிற்கிறத பார்க்க முடியும் அழியா சொத்துக்களாக இருக்கும் அந்த வீட்டுக்கு எந்த விதத்தையும் பங்கங்கள் ஏற்படாது அந்த காரியம் அந்த வீடு கட்டக்கூடிய நேரமானது தங்கு தடையின்றி அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கப்படக்கூடிய அமைப்புகள் உருவெடுக்கின்றிருவிதிங்க அதனால இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் வாங்க பத்தொன்பதுக்கும் உருந்த காலகட்டமாக இருக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் தேதி தொடர்பு வருதுனால காதல் எண்ணம் கைவடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஏழாம் தேதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய இரவு வலிமை பெற்றிருக்கிறதுனால இந்த மாத காலகட்டமானது கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும் மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் ஆதாயங்கள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாத காலகட்டமானது இருந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுதுங்க அதனால இந்த கடக கடகராசிக்காரர்கள் எதுவும் தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அது மட்டும் போதாதுன்னு உங்களுக்கு ராசிக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கார் பத்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார் இரண்டாம் குடும்ப ஸ்தானம் அப்படினால குடும்பம் சார்ந்த விஷயங்கள வளர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குடும்ப அபிவிருத்தி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களோட குடும்ப உறவுகளை ஏதோ இந்த மாத காலகட்டத்தில் சுப நிகழ்வு நாலு பேருக்கு விருந்து படைக்கிறதோ அமுது போடுறதோ ஏதோ ஒரு சுபகாரியங்கள் இந்த மாசி மாதத்துல இந்த கடக ராசிக்காரர்கள் வீட்டில் நடக்கிறத பார்க்க முடியுதுங்க அதே போல் பார்த்திங்கனாக்கா ராசிக்கு நான்காம் இடத்தை குடும்பம் பார்க்கறதுனால அழியா சொத்துகள் வீடு மனைவாசல் வாங்குவதற்கான யோகங்கள் தன் தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ஆறாம்படத்தை உருபவகன் பார்க்க இருக்கிறார் ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்திர எதிரி பகை கடனை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் கடனாக இருந்தாலும் கூட அது உத்தியோகஸ்தானன்ற ஒரு விதியை கொடுக்கறதுனால கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது எக்ஸாம் எழுதி பிரிப்பேர் ஆகி பார்த்துட்ருக்கீங்கன்னாக்கா வருகின்ற ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளாற இந்த கனகராசிக்காரர்களுக்கு அழியா சொத்துகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் உத்தியோகத்தமும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழிலில் வலுவாக பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றீதுங்க அதனால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குறனால எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்ட உருவாகவும் சொந்த தொழில் அமைத்துக்கான வாய்ப்புகளோ மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்ததாகவும் சொல்ல வரேன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இந்த ரா சனிபவான் இருக்கறனால இந்த எட்டாம் இடம் சனிபவான் மட்டும் எந்த விதத்தில் பாதிக்கப்பட முடியாதுங்க பாதிப்பும் சொல்லிவிட முடியாது ஏன்னா சனிபவானுக்கு இரண்டு பக்கமும் இரண்டு அசுவகர் எங்கள் சொல்லப்பட்டுருக்குங்க அப்போ சனியின் வாழைகள் செய்ய முடியாமல் தடுக்கப்படும் அப்போ ராகு பகவானானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் இருந்து சனிபவானை வந்து நெருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கறனால இந்த சனி பகவானின் வலிமை குறைந்திருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் பிரச்சனைகளோ வம்பு வழக்கலோ சட்டசிகளோ வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அஷ்டம சனி தாக்கங்களே இந்த மாதம் இல்லைன்ற மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டு செயல்படலாம் இந்த ஒரு மாத காலமானது எனக்கு தெரிஞ்சது சனி பகவானாலே எல்லாரும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துக்கான வாய்ப்பு கிடையாது குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் அழியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதனால் கடகராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக வந்துட்டு திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் இந்த மாத இருந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும் ஏன்னா தொழில்காரர்கள் சனி பகவான் எட்டாம் இடத்தில் வெளியிட்டிருக்கிறது உண்மையான விஷயம் ஆனால் எட்டாம் இடத்தில் இருக்கிறது கடகராசிக்காரர்கள் இந்த மாத காலகட்டத்திலிருந்து இருந்து மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி செப்டம்பர் மாத காலகட்ட வரையுமே அதிகப்படியான கடன்கள் வாங்குறதோ அழியா சொத்துக்கள்னால பிரச்சனைகள் வர்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மி பங்கிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் எட்டாம் இடம் இருக்கிறனால வண்டி வாகன தடைகள் அவ்வப்போது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு வண்டி வானத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் யாருக்கிட்டையும் விதண்டவாதமான பேச்சுகளை வச்சுக்கூடாது கோர்ட்டு கேஸ் சொல்களில் இருந்து கொஞ்சம் தள்ளி விலகி நிற்கிறதே ஓரளவுக்கு நல்லா இருக்கும் யாரோ செய்த குற்றதுக்கு இந்த நேரத்தில் தண்டனை அனுபவிக்கிறதுக்கான காலகட்டங்கள் உருவாகும் இந்த மாத காலகட்டத்தில் இல்லைங்க இதுக்கு பிறகு நான் ரெண்டு வருஷ காலத்துக்கு இந்த சனி பவனின் தாக்கம் அஷ்டமத்தில் இருக்கறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த அஷ்டம சனி தாக்கங்களை விடுபடுறதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னாக்கா விநாயகபுரமான வழி வழிபாடு செய்ய தான் பரிகாரமாக இருக்கும் விநாயகர் மனுக்கு தொடர்ச்சியாக சாயந்தர வேலையில் ஐந்தரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார விளக்கே திட்டு வந்தீங்கன்னாக்கா பட்டமரம் தொழிற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருக்கீங்க பெரிய லெவலில் மன பாதிப்புகள் உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லோரும் கிடையாது அதனால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத காலகட்டம் உங்களோட வீட்டில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம்னு சொல்லலாம் தொழில் வளர்ச்சி தொழில் மூலிமா லாபங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் சொந்தத்தினால் மன மகிழ்ச்சி பொருளாதாரத்தை அபிவிருத்தி தொழிலில் பார்த்தீங்கன்னா மென்மேலும் உயர்ச்சிக்கான உயர்வுக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க அதனால் இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்சது ஒரு அளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த மாதமாக இருக்குது எந்த அளவுக்கு நீங்க முயற்சி அளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் முயற்சி எடுத்து கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்